வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாண குடாநாட்டிலே மிகவும் துயரமான ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. நீண்ட காலமாக சிறைகளிலே வாடுகின்ற அப்பாவி தமிழ் இளைஞர்களுடைய விடுதலையை வலியுறுத்தி, தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி யாழ்ப்பாண குடாநாட்டு பாடசாலை மாணவன் ஒருவர் தன்னை தானே மாய்த்து கொண்டிருக்கின்றார். புகைவண்டி முன்பாக பாய்ந்து அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அந்த உடலை பார்க்கின்ற பொழுது உண்மையில் மிகவும் கவலையாக இருக்கின்றது. அவருடைய உடல் ரெண்டாக துண்டாடப்பட்டிருக்கின்றது. மிகவும் ஒரு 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 எந்த வகையிலும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு முடிவாக அவருடைய அந்த முடிவு, அவருடைய அந்த இறப்பு விதம் அமைந்திருக்கின்றது. அவருடைய கோரிக்கை நியாயமானதாக இருக்கலாம். ஆனால் அவர் அந்த கோரிக்கையை அடைந்து கொள்வதற்காக அவர் செய்திருக்கின்ற வழிமுறை என்பது எந்த வகையிலும் ஜீரணித்து கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே இவ்வாறான ஒரு முடிவை அந்த இளைஞன், அந்த அந்த சிறுவன் எடுத்ததற்குரிய முழு பொறுப்பையும் இந்த இலங்கை அரசாங்கமும் இந்த இப்போது இருக்கின்ற அரசாங்கத்தை நிபந்தனையின்றி ஆதரித்தவர்களும் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த கால பகுதியிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடரிலே இந்த விடயங்கள் தொடர்பாக தீர்க்கமாக பேசி அதில் அந்த தீர்மானங்களிலே இந்த விடயங்களை எல்லாம் உறுதியாக உள்ளடக்கியிருந்தால் நிச்சயமாக இவ்வாறான ஒரு முடிவுக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை அந்த மாணவனுக்கு ஏற்பட்டிருக்காது, அந்த இளைஞனுக்கு ஏற்பட்டிருக்காது. ஏன் அதற்கு பின்னர் கூட அந்த கைதிகள் அந்த போராட்டங்களை நடத்த முற்பட்ட பொழுது சம்பந்தப்பட்ட தரப்புகள் தாங்களும் ஒரு காத்திரமான ஒரு எதிர்ப்பு போராட்டத்தில் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தால் நிச்சயமாக இன்று இளைஞர்கள் இவ்வாறான ஒரு முடிவுக்கு செல்ல வேண்டிய எந்த ஒரு தேவையும் ஏற்பட்டிருக்காது. தொடர்ந்தும் அரசாங்கத்தினாலும் தமிழ் தலைமைகளினாலும் ஏமாற்றப்படுகின்ற பொழுது விரக்தி அடைகின்ற இளைஞர்கள் இவ்வாறான ஒரு துரதிருஷ்டவசமான இவ்வாறான ஒரு முடிவுக்கு சென்றிருக்கின்றார்கள். இது எதனை காட்டுகின்றது என்று சொல்லி சொன்னால், ஆரம்ப காலங்களிலே 70களில் தமிழ் இளைஞர்கள் சிங்கள பௌத்த இனவாதத்திற்கு எதிராக ஆரம்பித்த போராட்டங்கள், உதாரணமாக சிவாகுமார் அண்ணன் அவர்கள் மேற்கொண்ட தியாகம், அதைத் தொடர்ந்து அந்த தியாகம் ஒரு பெரும் தீயாக கொழுந்துவிட்டு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரு விடுதலை போராட்டங்களில் இணைந்து கொண்டு ஒரு விடுதலைக்காக போராடிய அந்த நிகழ்வுகளைத்தான் நினைவுபடுத்துகின்றது. ஆகவே இந்த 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 இளைஞனுடைய, இந்த மாணவனுடைய இந்த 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 தியாகமானது அவ்வாறான ஒரு நிலைமையை கொண்டு செல்ல விடாமல் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு தேவை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இருக்கின்றது. அதாவது அந்த கட்டுப்படுத்தல் என்பது இந்த தியாகத்தை கொச்சைப்படுத்துவதன் மூலமாக அல்லது இதனை மூடி மறைப்பதன் மூலமாக அல்லது வன்முறைகளை தொடர்ந்தும் கையாள்வதன் மூலமாக கட்டுப்படுத்த முடியாது. மாறாக தமிழ் மக்களுடைய நியாயமான கோரிக்கைகள் என்ன, அது தொடர்பாக ஒரு நியாயமான தீர்வுகளை காண்பதன் ஊடாக அரசியல் கைதிகளுடைய விடுதலை, அரசியல் தீர்வு, தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான அரசியல் தீர்வு, இந்த ரெண்டையும் செயல்படுத்துவதன் ஊடாகத்தான் நான் நினைக்கின்றேன் எதிர்காலத்தில் இவ்வாறான இளைஞர்கள், இவர் போன்ற இளைஞர்கள் இவ்வாறான முடிவுக்கு செல்வதை நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
எது எப்படி இருந்தாலும் இளைஞர்களிடம் நாங்கள் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்வது, தயவுசெய்து உங்களுடைய கோரிக்கைகளை ஜனநாயக ரீதியாக முன்வைத்து ஜனநாயக ரீதியான போராட்டங்களிலே நாங்கள் ஈடுபட முடியும். தயவுசெய்து உங்களை மாய்த்து கொள்ளுகின்ற இப்படிப்பட்ட கடுமையான முடிவுகளுக்கு எக்காரணம் கொண்டும் செல்ல வேண்டாம். அது ஒரு எங்களோட சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை மட்டும்தான் தந்து கொண்டிருக்கும். ஆகவே இவ்வாறான முடிவுகளை தயவுசெய்து யாரும் எடுக்க வேண்டாம் என்பதை இந்த இடத்திலே வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
சரி.